விஜி சாமி வந்திருக்காரு. பாருங்க, இதுதான் வெங்கடேஷ் உணவில்லா மருத்துவம் யோக நியம குருகுலம் மெடிக்கல் நியூ ஃபிட்னஸ் கேரண்டி. அப்படி அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
வாங்க சார்.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க சார், நீங்க தனியாக நிற்கிறீங்க.
பாருங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க பாருங்க. பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம பீச்சில் ஒரு நிமிஷம் போயிட்டு நாங்கள் ஆலியார் போக போகிறோம், பொள்ளாச்சி ஆழியார். சரியா? சரி வாங்க, மேலே போகலாம். வாங்க வாங்க, மேலே போகலாம். வாங்க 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 ஆனந்தகிருஷ்ணன் வாங்க. இதெல்லாம் காட்டினா தான் உங்களுக்கெல்லாம் புரியும்.
அதான் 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 அதான்.
இதுதான் அந்த காலத்தில் பண்ணது. இது வெங்கடேசன் கண்டுபிடிச்சது தான். இவர் கண்டுபிடிச்சது இந்த இதுதான். அது இதுலேருந்து தான் அட்வான்ஸாக நம்ம என்ன பண்ணிட்டோம்னா 1 கிராம் தண்ணியிலேருந்து 1 வோல்ட் எடுக்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். சரியா? இங்கே பாரு, இது பழைய ஸ்டூடெண்ட் எல்லாமே எல்லாமே என்னோட மாணவர்கள் தான். எல்லாம் எல்லாம் என்னோட மாணவர்கள் தான்.
பாருங்க, இவர் தான் ஐயா கிட்ட கற்றுக்கிட்டு காச்சேரியின் கலைன்னு சொல்லி பேரை மாற்றி இருந்தார்.
எது எதை பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
என்ன கலையா?
காச்சேரியின் கலை பேரை மாற்றிட்டார்.
இதுதான் நம்மளோட அந்த இடம், நம்ம போன இடம், காடு தோட்டம் இதெல்லாம். இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் எடுத்தது வகுப்பு. இப்போ இந்த நமக்கு மண்டை ஒடிஞ்சு சரியாக போச்சு. இது நிறைய என்னோடய பொண்ணு, பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு.
போட்டோ எடுத்துக்கலாங்களா?
ஆ எடுத்துக்க எடுத்து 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 எடுத்துங்க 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 எடுத்துங்க. ம் உங்கள் பேருங்க ஐயா?
பிரபாகரன்.
அங்கே பார்த்தோமா? இல்லை இல்லை, பெங்களூர் பார்க்கலையா?
இல்லை இல்லை இல்லை, தருமபுரிங்க.
அப்படியா?
உங்களுக்கு சூட்டபிளான ஆள்
தருமபுரி இல்லையா? ஆ பிடிச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம்.
சார். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அப்படியா? சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
சும்மா பண்ணி பிரிப்பா சொன்னா அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் வந்து மற்றதெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் நமக்கு ஒன்றும் தேவையில்லை, ரொம்ப சிம்பிள் தான். சிம்பிள்.
ட்ரைனிங் வந்துடுவார் இவரு.
வரட்டு வரட்டு வரட்டு. திண்டுக்கல்ல 2 பேர் பதிவாயிருக்காங்க, 3 பேர் பதிவாயிருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம், இதாங்க ஐயா. அது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் பார்த்து இவர் ஐயா பேர் ஆனந்தகிருஷ்ணன்.
ஆனந்த் கணேஷ்.
ஆனந்த கணேஷ். இது விஜி சாமி, அவர் பேர் பிரபாகர். எல்லாம் பெங்களூர் தான். அவர் தருமபுரி, இது பெங்களூர், இவரும் பெங்களூர் தான். இப்போ வந்து ஆலியார் போகிறதுக்காக பொள்ளாச்சியில் அந்த இவர் ரவிச்சந்திரனை பார்க்குறதுக்காக போகிறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம அப்படியே கிளம்பலாம். சரிங்களா? ம் நன்றி.